பருப்பெல்லாம் வறுத்துக்கலாம். ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு மூணு ஸ்பூன் பைத்தம்பருப்பு. இதை செவக்க நல்லா வறுத்துக்கணும், கருகாமல் வறுத்து வச்சுக்கலாம். நான் அந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசி கலந்து கடாயில் போட்டு நல்லா செவக்க வறுத்து வச்சுக்கணும். இது ஆறின அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கணும். அரிசிக்கும் பருப்புக்கும் நான் நாலு டம்ளர் ஜலம் வச்சுட்டுருக்கேன். அதை இப்போ ஒரு ஒன்றரை டம்ளர் வெல்லம் போடுறேன். உங்கள் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி பருப்பெல்லாம் கொட்டி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலரிக்கணும். இது ஒரு குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அடியில் கொஞ்சம் ஜலம் விட்டு ஜலம் வந்து கொஞ்சம் கொதி கொதி வந்தப்புறம் இந்த பாத்திரத்தை அதில் தூக்கி விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு இறக்கணும். கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் பாதாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி அதையும் போட்டு இந்த களியில் இறக்கினா நம்மளோட களி ரெடியாக.